ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபணகேதவே ஸ்ரீ குரவே நம. மகரம் ராசிக்கான ஐப்பசி மாத கோச்சார கிரக சஞ்சாரங்களின் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது உங்கள் ராசிக்கு 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானம் தனுசு, 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தைரிய வீரியஸ்தானம் மீனம். இந்த மீனம் மற்றும் இந்த தனுசுன் அதிபதி உங்கள் ராசிக்கு கலத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெற்று நின்று பலன் தரப்போகிறார். அவர் உங்கள் ராசியை பார்க்கிறார். அப்போது உங்கள் ராசியை பார்ப்பதினால் குரு பகவான் 7ஆம் பார்வையாக சப்தம பார்வையாக உங்கள் ராசியை பார்ப்பதனால் ஏழரை சனி என்று சொல்லக்கூடிய அந்த சனியினுடைய பாதிப்புகள் உங்களுக்கு ஒன்றும் செய்யாது. இந்த சனி பகவானால் கிடைக்க வேண்டிய பாதிப்புகள், கிடைத்து கொண்டிருந்த பாதிப்புகள் உங்களை விட்டு விலகும். மேலும் சனி பகவான் 2ஆம் இடத்திலே உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான கும்பத்திலே ராசிநாதன் ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். இந்த ராகுவுடன் இணைந்து சஞ்சரிப்பதனால் குருவின் பார்வை உங்களை ராசியை பார்ப்பதனால் இதுவரை இருந்து வந்த மனக்கவலை, மன பாதிப்புகள் அனைத்தும் மாறும். தேவையில்லாத மன ஓட்டங்கள், மன எண்ணங்கள், மன சிந்தனைகள் இவை அனைத்தும் மாறி நற்சிந்தனைகள், நல்லெண்ணங்கள், புதினமான ஒரு யோசனைகள் தோன்றும். அதனை நீங்கள் காரியமாக மாற்றி அதீத அளவிலே தன வரவு பெறப்போகிறீர்கள். தன வரவுக்கு குறைவு இருக்காது. மேலும் குடும்பத்திலே இருந்து வந்த பிரச்சனைகளை உங்களுடைய சிந்தனைகளினாலே வெற்றிகரமாக அந்த பிரச்சனைகளை சரி செய்து நல்ல ஒரு குதூகலமான மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாக்குவீர்கள். மேலும் வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே சனி பகவான் இருப்பதனாலே வாக்கு கொடுப்பதை யோசித்து கொடுங்கள். இந்த வாக்கு, நீங்கள் ஒரு வாக்கு கொடுத்தீங்கன்னா அதை நிறைவேற்ற வைத்து விடுவார் அந்த சனி பகவான். யாருக்கும் எக்காரணத்தை முன்னிட்டும் நான் இதை செய்து தரேன் அல்லது இவ்வளவு பணம் ஒருத்தர் உதவி கேட்குறாரு நான் கண்டிப்பாக தரேன் அப்படிங்கிற மாதிரியான வாக்குகளை கொடுத்து விடார்கள். யாருக்காவது காரியத்தை செய்து தரேன் என்கிற உத்தரவாதம் உறுதி தராதீர்கள். பணம் தருகிறேன் என்கிற ஒரு உத்தரவாதத்தையும் தராதீர்கள். இது எல்லாம் நடத்தி வைக்கக்கூடிய அமைப்பை கொடுத்து விடுவார் இந்த சனி பகவான். மேலும் எதிர்வாதம், வீண் பேச்சு பேசுவது, இது எல்லாமே மறுத்து பேசுவது எல்லாமே மாற்றிக்கொள்வது நல்லது. இந்த மறுத்து பேசுகிறது இது எல்லாமே நிறுத்திட்டிங்கன்னா நல்லது. கொஞ்சம் பேச்சிலே கவனம் தேவை. உங்கள் ராசிக்கு 3ஆம் இடமான மீனம், மீனத்தின் அதிபதி கலத்திரஸ்தானத்தில் உச்சம்.
அப்போது அனைத்து காரியங்களிலும் எடுத்த முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி மட்டுமே உங்களுக்கு கிடைக்கும். தோல்விங்கிறதே நீங்கள் பார்க்க முடியாது இந்த மாதத்தில். அதாவது ஒரு தொழில் ரீதியாக முயற்சி எடுத்தாலும் வெற்றி, வியாபார ரீதியாக ஒரு புது முயற்சி எடுத்தாலும் அது வெற்றி, உத்தியோகத்திலே பதவி உயர்வுக்காகவும் ஊதிய உயர்வுக்காகவும் முயற்சி எடுத்தாலும் அதுவும் உங்களுக்கு நிறைவேறும். மேலும் உங்களிடம் வேலை செய்யக்கூடிய வேலையாட்கள் மிகவும் அதீத அளவிலே விசுவாசமாக இருப்பார்கள். அவர்களுடைய உழைப்பினால் உங்களுக்கு அதீத வருமானம், தனவரவு கிடைக்கப்பெறும். தாயை பற்றிய கவலையில் இருந்தவர்களுக்கு இந்த தாயை பற்றிய கவலைகள் மாறும். ஏன்னா தாய் உங்கள் மேல் அந்த அளவுக்கு பிரியமாகவும் பாசமாகவும் இருப்பார்கள். தாய்க்கு பிடித்த பிள்ளை என்று சொன்னால் மகர ராசிக்காரர்கள். இந்த மகர ராசிக்காரர்கள் மேலே மிகவும் அதீத பாசத்துடன் தாய் இருப்பார். பெற்ற தாய் அதீத பாசத்துடனும் அன்புடனும் இருப்பார். அவர்களுக்கு இருந்த பிரச்சனைகளை நினைத்து நீங்கள் கவலை கொண்டிருந்தால் அந்த கவலைகள் மாறும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்திலே விசேஷ காரியங்கள் தடைப்பட்டவர்கள், ஏன்னா இப்போது குரு பகவான் வியாழ நோக்க பலத்துடன் உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் இருக்கிறதுனால இந்த வியாழ நோக்கம் அப்படிங்கிறதே திருமண தடையை விலக்கும், திருமண தாமதத்தை நீக்கும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் காரியம் நடந்தேறக்கூடிய யோக பலனை தரப்போகிறது. அல்லது உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமண வயதிலிருந்து அவர்களுக்கு திருமணம் நடைபெற வேண்டிய ஒரு அமைப்பு இருந்தாலும் நீங்கள் முன்னின்று நடத்தக்கூடிய யோக அமைப்பையும் தரும். அல்லது உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கோ அல்லது உங்கள் இளைய சகோதர சகோதரிகளுக்கோ திருமண வயதிருந்து அவர்களுக்கு நீங்கள் முயற்சி எடுத்தால் கைகூடும். நீங்கள் முன்னின்று அந்த விசேஷ காரியத்தை நடத்தக்கூடிய அமைப்பை தரும். இந்த காலத்தில், இந்த மாதத்திலே உங்கள் வீட்டிலே கண்டிப்பாக ஒரு விசேஷ காரியங்கள் நடக்கக்கூடிய யோக அமைப்பை காட்டுகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடம் மேசம், அதே நேரத்திலே லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடம் விருச்சிகம். இந்த மேசம் மற்றும் விருச்சிகம் 4 11 11இன் அதிபதி செவ்வாய் பகவான் 11ஆம் இடத்திலே ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார் விருச்சிக ராசியிலே. அப்போது சுகத்திற்கு குறைவு இருக்காது. வீடு, மனை, வாகனங்கள் இவை எல்லாமே உங்களை வந்து சேரும். அதாவது உங்களுக்கு பூர்வீக சொத்தாக இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் பெயரிலே நீங்கள் புதிதாக வாங்கக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே உங்கள் பெயரிலே ஒரு வீடு, இடம், விவசாய நிலம் போன்றவை இருந்து அதிலே வருமானம் பார்ப்பவர்களாக இருந்தாலும் சரி, அதாவது வீட்டை வாடகைக்கு விட்டு அல்லது கடை வாடகைக்கு விட்டு, அல்லது இடம் வாடகைக்கு விட்டு, அல்லது விவசாய நிலத்திலே விவசாயம் செய்து வருமானம் பார்ப்பது போன்ற காரியங்களில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களுக்கு எதிர்பாராத அளவு நல்ல வரவு கிடைக்கப்பெறும். வரவுனா பண வரவு கண்டிப்பாக அதீத அளவில் கிடைக்கும். வீடு மனை வாங்கக்கூடிய யோகமும் உண்டு. அதாவது இது வரைக்கும் வாகனங்கள் பழுது ஏற்பட்டு அதற்காக விரயங்கள் மாதம் ஒரு தொகை விரயமாக செலவு செய்தவர்களுக்கு அந்த விரயம் மாறக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. மருத்துவ செலவுக்குன்னு ஒரு தொகையை ஒதுக்கி கொண்டிருந்தவர்கள், மாதமான மருத்துவ செலவு இவ்வளவு அப்படிங்கிற மாதிரி தொகை ஒதுக்கியவர்களுக்கு அந்த மருத்துவ செலவு நின்றுவிடக்கூடிய ஒரு அமைப்பையும் தருகிறது. நண்பர்கள் உறவினர்களால் உங்களுக்கு நல்ல யோக பலன் கிடைக்கும். அவர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்களா. நண்பர்களால் வருமானமும் கிடைக்கப்பெறும். நீர் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கு நீரினால் வருமானம் கிடைக்கும். அதாவது நீர் சம்பந்தப்பட்டனா, அதாவது வெள்ளை உணவு சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், அதாவது அரிசி, மாவு, அதாவது இது மட்டுமல்லாமல் பால் போன்றவற்றை வியாபாரம் செய்பவர்கள், ஒரு நாளில் வியாபாரமாகக்கூடிய பொருளை விற்பனை செய்பவர்கள். அப்படி பார்த்திங்கன்னா மீன் கடை, பூக்கடை, இது சம்பந்தமான பழக்கடைகள், அது எல்லாமே நீண்ட நாட்கள் நிற்காது. அந்த மாதிரியான ஒரு வியாபாரம் செய்யக்கூடியவர்கள். மேலும் தொழில் அப்படின்னு எடுத்தாலே உங்களுக்கு நீர் சம்பந்தப்பட்ட தொழில் எந்த தொழில் செய்தாலும் நல்ல லாபகரமான ஒரு போக்கு ஏற்படும். வியாபாரம் சூடு பறக்க நடக்கும், வியாபாரம் விறுவிறுப்பாகவும் நடக்கும். மேலும் அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்கள், அரசியலில் இருப்பவர்கள், அதாவது அரசு அனுகூலம் பெற்ற அனைத்து தொழிலை சார்ந்தவர்களுக்கும், தந்தை வழி குலத்தொழில் செய்பவர்களுக்கும், நகைத்தொழில் செய்பவர்களுக்கும், மாணிக்க கற்கள் விற்பனை செய்பவர்களுக்கும், நிர்வாக பொறுப்பில் இருப்பவர்களுக்கும், மேலும் இந்த சீருடை பணியாளர்கள் என்று சொல்வார்கள் இல்லையா, அதாவது காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, கிரானைட் தொழில் செய்பவர், மேலும் இந்த பவளம் எடுப்பது விற்பது போன்ற தொழில் செய்பவர்கள், இந்த தங்க நகை தொழில் செய்பவர்கள், மேலும் பார்த்திங்கன்னா இந்த மருத்துவம் என்று சொல்லக்கூடிய அறுவை சிகிச்சை மருத்துவத்திலே ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், மேலும் இந்த கால்நடை வளர்ப்பு விற்பனை என்று சொல்வார்கள் இல்லையா, அதாவது நாய் வளர்ப்பு அல்லது ஆடு மாடு பன்றி வளர்ப்பு விற்பனையில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், இவர்கள் அனைவருக்குமே நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். காரணம் என்னென்னா, இந்த நான்காம் இடம்னாலே பசு பால் விருத்தி என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அதன்படி உங்களுக்கு அனைத்து விதத்திலுமே இந்த கால்நடை விருத்தி ஏற்படும். நல்ல விலைக்கு விற்பனை செய்து தன லாபம் அதிக அளவில் கிடைக்கப்பெறும். 11ஆம் பாவங்கிறது லாபஸ்தானம். அந்த லாபஸ்தானம் விருச்சிகம். விருச்சிகத்தின் அதிபதி விருச்சிகத்திலேயே ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார். அப்போ லாபத்திற்கு குறைவு இருக்காது. மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் இளைய சகோதர சகோதரிகளுக்கும் யோக பலன். உங்களுடைய ராசி அந்த கிரக சஞ்சாரங்கள் அதன் அடிப்படையிலே உடன்பிறப்புகளுக்கு யோக பலன் கிடைக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஐந்தின் அதிபதி உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் ரிஷபம். ஐந்தாம் இடம் மட்டுமல்ல, உங்கள் ராசிக்கு 9 10ஆம் இடமான துலாத்தின் அதிபதி 10இலே ஆட்சி பெற்று நிற்கிறார். அதாவது ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார் துலாத்தின் அதிபதி. அந்த 10ஆம் இடமான துலாத்திலே சஞ்சரித்து சூரியன் மற்றும் புதனுடன் இணைவு பெற்று நிற்கிறார். இந்த சூரியன் புதன் இணைவுனாலே புதாதித்ய யோகம் என்று சொல்லக்கூடியது. இந்த புதாதித்ய யோகம்னாலே இந்த காலகட்டத்திலே உங்கள் அறிவு அந்த அளவுக்கு மிக நுணுக்கமாக செயல்படும். அந்த நுணுக்கமான விஷயங்களை கூட எளிதாக நீங்கள் கைப்பற்றுவீர்கள். உளவுத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் நல்ல யோகமான காலகட்டம்னு சொல்லலாம். அதே நேரத்தில் இந்த 11ஆம் இடம்ல 10 தொழில் முன்னேற்றம், வியாபார முன்னேற்றம், வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு தடைபட்டிருந்தது, அது நீங்கி உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அதே போல் ஐந்தாம் இடம் என்பது பூர்வீக சம்பந்தமான அனைத்து விஷயங்களும் கிடைக்கும். பண வரவு, பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பது, மேலும் புத்திரர்களுக்கு யோக பலன். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கல, வேலை கிடைக்காம அவங்க தட்டிக்கிட்டே போகுது, அல்லது உங்கள் குழந்தைகளுக்கு திருமணமாகலை, அது தட்டிக்கிட்டே போகுதுன்னா இந்த ஐந்தின் அதிபதி 10ஆம் இடத்துல ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் உங்கள் குழந்தைகளுக்கு உத்தியோகம் கிடைக்கும். அல்லது உங்கள் குழந்தைகளுக்கு ஒரு தொழில் வைத்து கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, அல்லது வியாபாரம் ஆரம்பித்து கொடுக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் அனைவருக்கும் கண்டிப்பாக அது நிறைவேறும். உங்கள் குழந்தைகளுக்கு திருமணம் நடத்தி வைக்க விருப்பப்பட்டவர்களுக்கு அதையும் செய்வீர்கள். மேலும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 6ஆம் இடம் மற்றும் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கன்னி 9ஆம் இடம். இந்த 6 மற்றும் 9இன் அதிபதி புதன் 10ஆம் இடத்தில் நட்பு பலம் பெற்று சூரியன் சுக்கிரனுடன் இணைவு பெற்று நிற்கிறார். அப்போது இந்த 6 அப்படின்னாலே தாய் மாமன், தாய் மாமனால் இது வரைக்கும் உங்களுக்கு கிடைக்காமல் இருந்த அனைத்து விதமான ஒத்துழைப்பு, ஒத்தாசை எல்லாமே கிடைக்கும். தாய்மாமன்கிட்ட நீங்கள் எதையாவது எதிர்பார்த்துருக்கிறீங்கன்னா இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். தாய்மாமனிடத்தில் உங்களுக்கு என்ன கேட்டாலும் உடனே செய்து தருவார். தாய்மாமன் உங்களுக்கு செய்வதற்கு தயாராக இருப்பார், கடமையை செய்ய காத்து கொண்டிருப்பார். இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டு தாய்மாமனிடத்திலிருந்து வரவேண்டிய அனைத்து விஷயத்தையும் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். மேலும் அட்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, அந்த அட்டமஸ்தானத்திலே உங்களுக்கு கேது சந்திரனுடன் இணைவு, கலத்திரஸ்தானத்தின் அதிபதி கேது சந்திரனுடன் இணைவு பெற்று சஞ்சரிக்கிறார் சிம்மத்திலே. அப்போது இந்த கலத்திரஸ்தானாதிபதி அட்டமத்தில் இருந்தாலும் பாதிப்பு கிடையாது. உங்களுடைய மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் கேதுவுடன் இணைவதனால் அதிக அளவிலே ஆன்மீக சிந்தனைகளை தரக்கூடிய அமைப்பு உண்டு. அப்போது இந்த ஆன்மீக சிந்தனை, அந்த ஆன்மீக சிந்தனையினால் நீங்கள் எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி. மேலும் கலத்திரத்துடன் அந்யோன்யமான ஒரு அமைப்பு, கலத்திரத்துடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடு, கலத்திரத்துடன் இருந்து வந்த விரோதம் எல்லாம் மாறி ஒன்றிணையக்கூடிய அமைப்பு. கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு யோக பலன். அட்டமஸ்தானத்திலே கேது இருப்பதனால் நீதிமன்ற வழக்குகள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை தரும். இந்த பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தந்தை வழி வரவேண்டிய சொத்துக்கள், பணவரவு அனைத்தும் கிடைக்கப்பெறும். நீர்நிலைகளை ஏற்படுத்த நினைத்தவர்கள் நீர்நிலையை ஏற்படுத்தினால் அந்த நீர்நிலைகள் நல்ல நீர்நிலையை தரக்கூடிய அமைப்பையும் கண்டிப்பாக கொடுக்கும். அதே நேரத்தில் இந்த புதன் பகவான் என்பதனாலே உங்களுக்கு குருவை சார்ந்த சேவைகள் செய்வது, குருவின் மூலம் உபதேசம் தருவது, தர்ம காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பு, இவை அனைத்தும் தரும். உடன்பிறப்புகளால் மனவேதனை, மன கஷ்டம், உடன்பிறப்புகளினால் தேவையில்லாத மனக்குழப்பங்கள், இதனால் அவதிப்பட்டவர்களுக்கு இந்த உடன்பிறப்புகளால் இருந்து வந்த பிரச்சனைகள் உங்களை விட்டு நீங்கும், மாறும். அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடம் என்பது வெளிநாடு சம்பந்தமானது. 11, 12. அப்போ அந்த 12ஆம் இடம் என்பது மீனம், மீனத்தின் அதிபதி கலத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சப்தமஸ்தானத்திலே வியாழ நோக்க பலத்துடன் சஞ்சரிக்கிறார். அப்போது வெளிநாட்டு தொடர்புகள் அனைத்தும் வெற்றி தரும். நீங்கள் வெளிநாட்டில் வேலை செய்கிறீங்களா, நாடு விட்டு நாடு மாறணும், நல்ல உத்தியோகத்தில் நல்ல ஊதியத்துடன் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அது நடைபெறும். அதே நேரத்தில் வியாபாரம் செய்பவர்கள் அந்த நாடுகள் விரிவுபடுத்தணும், வியாபாரத்தை பல நாடுகளுக்கு விரிவுபடுத்தணும் என்ற எண்ணம் உள்ளவர்களுக்கு அது கண்டிப்பாக ஈடேறும், நடைபெறும். மேலும் தொழிலையும் விரிவுபடுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் அது கண்டிப்பாக நடைபெறும். அது நடைபெறுவதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் தேவையில்லை. வெளிநாட்டுக்கு வேலைக்காக முயற்சி செய்துவிட்டு தகவலை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு வெளிநாட்டு வேலைக்கான தகவல் கைக்கு வந்து சேரும். வெளிநாட்டு பிரயாணம் வேலைக்காக செல்லக்கூடிய அமைப்பையும் தரும். இந்த 11ஆம் இடம் வலுவாக இருக்கிறதுனாலையும் இந்த வெளிநாட்டு பிரயாணங்கள் நீங்கள் அடிக்கடி மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு உண்டு. மேலும் அந்த வெளிநாட்டு சம்பந்தமான அனைத்து காரியங்களும் உங்களுக்கு சாதகமான ஒரு பலனை தரப்போகிறது. இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.